சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாயக்கர் காலம் சிற்றிலக்கிய காலம். சிற்றிலக்கியத்தின் வகைகள் தொண்ணூற்றி ஆறு. சிற்றிலக்கியங்களின் இலக்கணம் கூறக்கூடிய நூல் பாட்டியல் நூல். உலாவின் பாவகை கலிவெண்பாவால் பாடக்கூடியது. சதக இலக்கியத்தில் அமையும் பாடல்கள் நூறு. சதக நூல்களில் முதலாவது கார்மண்டல சதகம். பரணி என்பது நட்சத்திரம். தக்கயாக பரணியை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணியின் உறுப்புகள் பதிமூன்று. தோற்றுவர் பெயரால் அமையும் இலக்கிய வகை எதுவென்றால் பரணி. அஞ்ஞவத பரணி டேஸ் பாடும் பரணியாகும். ஞானத்தை குறித்து பாடக்கூடிய பரணியாகும். குழவி மருங்கினும் கிழவதாகும் நூற்பா எதை எந்த சிற்றிலக்கிய நூலை குறிக்கிறது என்றால் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் வழிகாட்டியாக இருந்தவர் பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழில் நூல்கள் முதலாவதாக வைத்தக்கூடிய பாடல் குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ், ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஆண் பெண் பிள்ளைத்தமிழில் பொதுவான பருவங்கள் ஏழு. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் மீனா.